ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 3 விரிவானம் உழைப்பே மூலதனம். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய அறிவுரைன்னு சொன்னா ஔவையாரின் அறிவுரை. TAMIL மகள் நம்னா ஔவையார் தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்ப பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீங்கன்னு சொன்னது யாருன்னா ஔவையார். இந்த வரிகள் ரொம்ப முக்கியம். பணத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற கருத்தை விளக்கக்கூடியதான் அந்த கதை. பூங்குளங்கிற ஊர்ல அருளப்பருங்கிற வணிகர் இருக்காங்க. இவங்க வந்து வெளிநாட்டுக்கு செல்லணும் அப்படின்னு தனது பிள்ளைகளை அழைச்சி அமுதா, எழிலன், வளவன் 3 வரையும் அழைக்கிறாங்க. வளவன், அமுதா, எழிலன். இப்போ வெளிநாட்டுக்கு நான் செல்ல போறேன், அதனால நான் சொல்றதை கவனமா கவனிங்க. நான் கொடுக்குற பணத்தை என்ன செய்யணும், பாதுகாத்து நான் போயிட்டு வந்த பிறகு திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா எடுத்து சொல்றாங்க. சொன்னதோட ஒவ்வொருத்தர் கையிலையும் 50,000 ரூபாயையும் கொடுக்காங்க. மூணுவரும் மகிழ்ச்சியா பெற்றுக்கொள்றாங்க. அவங்க அப்பாவும் என்ன செஞ்சுறாங்க, வெளிநாட்டுக்கு விடைபெற்று சென்றாங்க. வளவனும் அமுதாவும் என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய திறமை எடை போட தான் தந்தை நமக்கு இந்த பணத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு சொல்றான். ஆனா எழிலன் மட்டும் என்ன சொல்றான்னா, பணத்தை பாதுகாக்க தெரியுறதான்னு சொல்லி பார்க்க தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றான். எழிலன், எலி வந்து பொந்துக்குள்ள இருந்துகிட்டு என்ன செய்யும், உள்ள இருக்கும்ல, அதே போல அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எழிலன் வந்து பணத்தை பாதுகாக்க தெரியுதான்னு பார்க்க கொடுத்ததா எடுத்து சொல்றான். வளவன் உழவு தொழில ஆர்வம் உடையதா இருக்கிறதுனால தந்தை கொடுத்த பணத்தை கொண்டு நிலத்தை என்ன செய்யறான், குத்தகைக்கு எடுத்து அந்த நிலத்தை உழுது பண்படுத்தி அதை பயன்படுத்தி காய்கறி தோட்டத்தை அமைச்சு நாள்தோறும் கவனமோடு பராமரிச்சு வர்றான். தோட்டம் முழுவதும் காய்கறிகளை விதைச்சதுனால கிடைச்சதை கொண்டு நகரத்துக்கு போய் விற்பனை செய்யறான். அமுதா ஆடு மாடு வளர்ப்பதுல விருப்பம் அதிகமா இருந்ததுனால தந்தை கொடுத்த பணத்தை கொண்டு நாட்டு பசு சிலவற்றை வாங்குறா. அதை பராமரிச்சு அந்த பாலை வீடு வீடா கொண்டு சென்று விற்று மேலும் தயிர், வெண்ணெய், நெய் போன்றவற்றெல்லாம் சுய உதவி குழுக்கள் மூலமா விற்று பொருள் ஈட்டுறா. ஆனா எழிலனும் என்ன செய்றான், தந்தை கொடுத்த பணத்தை பத்திரமா அவற்றை ஒப்படைக்கணும்னு சொல்லி வீட்டுல இருந்து தொலைஞ்சிருந்து பணத்தை பெட்டியில வச்சு மூடி அதை வீட்டின் பின்புறம் குழி தோண்டி புதைக்கிறான். எலி எப்படி குழி தோண்டுமோ அதே போல எழிலனும் குழி தோண்டி புதைச்சு வைக்கிறான் பெட்டியை. அருளப்பரும் தம் பயணத்தை முடிச்சிட்டு வீடு வந்து சேர்றாங்க. வளவனை அழைக்கிறாங்க. நான் கொடுத்த பணம் எங்கப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அப்பா, நீங்க எனக்கு கொடுத்த பணத்தை நான் வேளாண்மை செய்து நல்ல வருமானம் கிடைச்சிச்சு. நீங்க கொடுத்த பணம் இப்போ 2 மடங்கா உயர்ந்திருக்கு என கூறி தந்தையின் முன்ன பணத்தை வைக்கிறான். தந்தைக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. நல்லது, உண்மையும் உழைப்பும் உண்டம் உள்ளது, அந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, தொடர்ந்து வேளாண்மை செய்யுன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து அமுதாவை கூப்பிடுறாங்க. அமுதா, நான் மாடுகளை வாங்கி பராமரிக்கிறேன், நீங்க தந்த பணம் என்கிட்ட 2 மடங்கா இருக்கு, இதை பெற்றுக்கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்லி பணத்தை தந்தையிடம் கொடுக்கா. மிக்க மகிழ்ச்சின்னு சொல்லி இந்த பணத்தை எந்த பரிசா நீயே வச்சுக்கோ, பண்ணை மேலும் விரிவாக்கி நடத்து அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் கூறி தந்தை ஒப்படைக்கிறாங்க. இறுதியா எழிலனை அழைக்கிறாங்க. அவன் பெட்டியோடு வந்து நிக்க, அப்பா நீங்க கொடுத்த பணத்தை மிக பத்திரமா பெட்டியில வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தந்தை ஏமாற்றம் அடைந்து அவனது முதிர்ச்சியின்மையை கண்டு மனம் வருந்துறாங்க. பணம் என்பது பெட்டியில வைத்து பாதுகாக்க வேண்டிய பொருள் இல்லப்பா, அதை பயனுள்ள முறையில தொழில் செய்து முன்னேறுவதுதான் மனிதனுடைய கடமை. நீ கடமை செய்ய தவறிட்டா எழிலா, நீ பணத்தையும் பயன்படுத்தல, காலத்தையும் என்ன செஞ்சுட்ட, வீணாக்கிட்ட. வயதுல நீ இளையவன், நீ என்னோட சிறிது காலம் உடனிருந்து தொழிலை என்ன செய்ய கற்றுக்கொள், உன் எதிர்கால வாழ்வுக்கு அது உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன செய்றாங்க, அவனை கூட வச்சிருக்காங்க. அப்பதான் எழிலன் வந்து தன்னுடைய தவற்றை உணர்ந்தான். இந்த கதையின் மூலமா நம்ம கிட்ட இருக்கிற திறமையை வந்து நம்ம உழைப்புனால நம்ம செயல்படுத்தும் போது வெற்றியை பெற முடியும். நேரத்தையும் நம்மகிட்ட உள்ள திறமையும் சரியா பயன்படுத்தினா வெற்றி தான் பெறுவோங்கிறத அந்த கதை மூலமா அறிஞ்சுக்கிட்டோம். தேர்வுலையும் கேள்வி கேட்டு சரியான பதில் எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.